இந்த மாவட்டத்தில் மட்டும் தினமும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு, எப்போதான் நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கனமழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மிக கனமழை பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்திலும் பல்வேறு பகுதிகளில் மழையும் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திலும் 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு தீவிரமாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் ஏற்கனவே 20 சென்டிமீட்டர் போன்ற மழை பொழிவெல்லாம் நம்ம பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்களிலும் 10 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நாளுக்கு நாள் கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் 5 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டராக மழை வந்திருக்கலாம், அல்லது 10 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பெய்திருக்கும். இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் 10 சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழையினுடைய தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில பதிவாகும். இப்போ மாவட்டம் முழுவதும் ஒரே மழை அளவு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அது இருக்காது. இப்போ நீலகிரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல அதிக மழை கிடைக்கும். மற்ற பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதே போல தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமாகும். அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகள், கன்னியாகுமரியில மேற்கு பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும். மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். அடுத்ததாக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள். இங்க வந்து கனமழை மட்டும்தான் இருக்கும். திண்டுக்கல்லுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் பகுதியெல்லாம் கனமழையா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை வாய்ப்பு. மதுரை மாவட்டத்துல வந்து நகர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், மதுரையினுடைய மேற்கு பகுதிகளில் சற்று கனமழை ஆங்காங்கே பகுதியாக பதிவாகும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது பரவலாக சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக விட்டு விட்டு வந்து போகும். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாலுமுக்கு, அதை தொடர்ந்து திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழிகளில் மழை தீவிரம் சற்று அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலவரம் எல்லாமே லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழை தான். இப்போ தமிழக கடலோர மாவட்டங்கள் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் அவ்வப்போது லேசான சாரல் மழை அவ்வப்போது வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேற்றைக்கு காலை நேரங்களிலும் சில இடங்கள் பகுதியாக சென்னையில் லேசான சாரல் மழை போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை எதுவும் பதிவாகலை. தொடர்ச்சியாக கனமழை வருமா? கண்டிப்பாக உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழை தீவிரம் அடையும். ஜூன் 30 மற்றும் ஜூலை முதல் வாரங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில்.
தொடர்ச்சியான மழையும் இருக்கு. தொடர்ச்சியான வானம் மேகமூட்டமும் காத்திருக்கு. கடந்த 3 முதல் 4 நாட்களாக மறுபடியும் எங்களுக்கு மழை சரியா வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கடலோர மாவட்டத்திலிருந்து மீண்டும் மழை தொடங்கும். ஜூன் 30லிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு மழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகல் நேரங்களுக்கு அப்புறம் இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்களிலிருந்து கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரித்து ஒரு மிதமான மழை தான். மிக கனமழைலாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது. சென்னைக்கெல்லாம் வந்து மிக கனமழை கண்டிப்பாக கிடையாது. மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே. அதுவும் இந்த மாத இறுதியிலிருந்து தான் மழை வாய்ப்பு மீண்டும் தொடங்க போகுது. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். மழை வாய்ப்புகள் தற்போதைக்கு கிடையாது. ஜூன் 30 மற்றும் ஜூலை முதல் வாரங்களில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் இந்த பகுதிகள் அதிகரிக்கக்கூடும். வட தமிழக உள் மாவட்டங்கள் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், விருதுநகர், அதைத் தொடர்ந்து சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட போன்ற இடங்கள்லாம் பகுதியான மழை பொழிவாகவே பதிவாகக்கூடும் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.